இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்று நேற்று நாளை படத்தின் இயக்குனர் ravikumar இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan நடிப்பில் இன்னைக்கு வெளிவந்திருக்கிற ayalaan படத்தோட விமர்சனம் தான். இப்போது இந்த படத்தோட கதை என்னன்னு உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும். ஏன்னா படம் முழுக்க ஏலியனை வச்சு தான் சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்தியாவில் இருக்க விவசாயத்தை அழிக்கிறதுக்காக ஏலியனை அனுப்புகிறாங்க சில சதிகார கும்பல். ஸோ அந்த ஏலியன் என்ன ஆச்சு, சிவகார்த்திகேயனும் தஞ்சமடையும் அந்த ஏலியன் உண்மையாலுமே எப்படிப்பட்ட கேரக்டரு, சிவகார்த்திகேயனுக்கும் அந்த ஏலியனுக்குமான என்ன மாதிரியான உறவு வருது, ஸோ இதை வச்சு எதிரிகளை எப்படி துவம்சம் செய்கிறார் sivakarthikeyan, இது மாதிரியான ஒரு கதைக்களம் தான். ஆனால் முழுசாக சொல்ல முடியாது, நிறைய சர்ப்ரைஸான எலமெண்ட்ஸை ravikumar வச்சுருக்காரு. ஸோ நம்ம ட்ரெய்லரில் பார்த்த கதையை விட பல கதைகள் இந்த படத்தில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் 6 வருடம் அண்டர் ப்ரொடக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா நம்பவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு மேக்கிங்கில் வந்து ரொம்ப அட்வான்ஸாக தான் இருந்திருக்காங்க. ஸ்க்ரீன் பிளேவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சொதப்பெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்தவரையும் இந்த படம் முதல் பாதி வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யுது. ஏன்னா அந்த வார்ம் அப்காகவே கொஞ்சம் டைம் எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏலியன் பூமிக்கு வந்ததுக்கப்புறம் சில வில்லன்களோட என்ட்ரிக்கு அப்புறம் குறிப்பாக செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சும் தெரியுது, போகிறது தெரியுது. அவ்வளோ விறுவிறுப்பு, ஒரு ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரியான ஒரு விறுவிறுப்பு, அதை குறையே சொல்ல முடியாது. பட் முதல் பாதி கொஞ்சம் தொய்வு, அதை வந்து நம்மளால் மறுக்கவே முடியாது. ஆனாலும் கூட தாராளமாக இந்த படத்தை பார்க்கலாம். ஸோ இந்த படத்தோட முதல் ப்ளஸ் பாயிண்ட்டே அந்த ஐடியா, ஏலியனை வந்து தமிழ் சினிமாவில் கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஐடியா வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. குறிப்பாக ஏலியனை பார்க்கும்போது ஏதோ நம்ம வீட்டு நாய்க்குட்டியை பார்க்குற மாதிரி, ஏதோ பக்கத்து வீட்டு குழந்தைய பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலை வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப புத்திசாலித்தனமாக கடத்தியிருக்கிறார் இயக்குனர் ravikumar. ஸோ அந்த ஏலியன் கூட கிளைமேக்ஸ் வர வர நாமளுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஏங்க ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கு என்ன ஆயிடக்கூடாது, நம்மளை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து சூப்பராக திரைக்கதையை பண்ணியிருக்காரு நம்ம ravikumar அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னா நம்ம sivakarthikeyan தான். ஸோ கொடுத்த கதாபாத்திரத்தை வந்து சிறப்பாக பண்ணணும், அதே சமயத்தில் என்டர்டெயின் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சோட போகவே இல்லை. ஸோ நம்ம பார்த்த, நம்ம எதிர்பார்க்கிற அதே விறுவிறுப்பான சுறுசுறுப்பான ஜாலியான சிவகார்த்திகேயனும் அதே சமயத்தில் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற அந்த ஆக்ஷன் விஷயத்துலையும் மனுஷன் மெனக்கெட்டிருக்காரு. ஸோ இந்த படத்தில் ஹீரோ சிவகார்த்திகேயனா ஏலியனா அப்படின்னு நம்மளை கேள்வி கேட்குற மாதிரி தான் திரைக்கதையே இருக்குது. அந்த திரைக்கதைக்கு சம்மதித்து இந்த படத்தை ஒத்துக்கிட்டு பண்ணது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் sivakarthikeyan அவர்கள். இப்போது அடுத்ததாக யோகி பாபு, கருணாகரன் ரெண்டு பேருமே ஈக்குவலாகவே காமெடி பண்ணியிருக்காங்க. சில டைம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, சில டைம் சொதப்பிருக்கு. அந்த ஏலியன் கூட அவங்க பேசுறதெல்லாம் தியேட்டர் வந்து வேற லெவலில் வந்து கலகலக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ படத்தில் மிக முக்கியமான சர்ப்ரைஸாக நம்ம இஷா கோபிகர், அதாவது 90s எண்டில் 2000 காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு நல்ல ரீச் கொடுத்தவங்க. ஸோ அவங்க கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்கள் கழித்து மீண்டும் வந்திருக்காங்க. ஸோ அந்த கேரக்டர் வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், சிவகார்த்திகேயனுக்கும் அவங்களுக்குமான சம்பவங்கள்லாம் வேறு லெவலு. ஸோ இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம இசைப்புயல் ஏஆர்எம்மோட பிஜிஎம். நம்ம கூட ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சாங்ஸ் எல்லாம் அவ்வளவு ஈர்ப்பாக இல்லையே, ஏதாவது சொதப்பல் நடந்துருமோன்னு. ஆனால் படம் பார்க்கும்போது சாங்ஸு நல்லாவே இருக்குது அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா விஷுவலும் சரி கதையோடு வரனால எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. பிஜிஎம் என்ன இன்னும் கொஞ்சம் மிரட்டிருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, நம்ம டீம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேரக்டருக்கும் இந்த படத்துக்கும் இந்த மீட்டர் தான் பிஜிஎம் கரெக்டாக இருக்கும். ஓவராக போட்டு வாசிச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நாராசமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஏலியன் அப்படிங்கும்போது ஒரு குழந்தைகள் உள்ளே வந்த மாதிரியான ஒரு விஷயந்தான். ஸோ அதற்காகவே கொஞ்சம் மென்மையான அதிரடியை யூஸ் பண்ணியிருக்காரு ரகுமான் அவர்கள். ஸோ அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. போட்டு தட்டுதும் தட்டியிருந்தாருன்னா அந்த ஃபீல் போயிருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய பர்சனல் கருத்து. பட் படம் பார்த்துட்டு நீங்கள் எப்படிங்க சொல்லுங்கள். ஸோ ravikumar இன்று நேற்று நாளை அப்படிங்கிற அந்த ஒரு படத்தில் டைம் ட்ராவல் கான்செப்டை ஏபிசின்னு கடைக்கோடி ரசிகர்களிடம் கொண்டு போய் சேர்த்து வெற்றி அடைந்தவர். ஸோ இந்த படத்தில் ஏலியனை தொட்டிருக்காரு. நிச்சயமாக இந்த படத்தில் அவர் ஜெயிஸ்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் கூட ரொம்ப பெருசாக ஜெயிஸ்டாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதற்கு காரணம் 6 வருடம் அண்டர் ப்ரொடக்ஷன் இருக்குது, ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் தொய்வாக இருக்குது முதல் பாதி. அதுக்கு காரணமும் அந்த லேட்டு தான். கொஞ்சம் லேட்டாகாமல் இருந்திருந்தால் 6 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த ஸ்க்ரீன் பிளே வந்திருந்தால் மிகப்பெரிய வெற்றி வந்திருக்கும். பட் அதுக்கப்புறம் நம்ம கேஜிஎஃப், விக்ரம் 2ன்னு படம் முழுக்க வந்து வேகம் வேகம் வேகமான திரைக்கதையை பார்த்து பார்த்தனால இது கொஞ்சம் தொய்வாக இருக்க மாதிரி இருக்குது. ஆக்சுவலி அதுக்கு பேர் தொய்வுன்னு சொல்கிறோமே தவிர அது தொய்வு கிடையாது. வார்ம் அப் ஆகிறதுக்காக கதையை வந்து முன்னாடியே வந்து சில கதாபாத்திரத்தில் அறிமுகமாகி கதையோட மிக முக்கியமான மையப்புள்ளிக்கு போகிறதுக்கு சில டைம் எடுக்குது. அதுதான் தவிர தொய்வு கிடையாது. ஸோ முதல் பாதி நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் இரண்டாம் பாதி வேற லெவல் சம்பவமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த ayalaan படம் நிச்சயமாக சிவகார்த்திகேயனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். ravikumar அவர்கள் இந்த படத்தில் நிச்சயமாக அவர் என்ன எதிர்பார்த்தாரோ அந்த வெற்றியை அடைந்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.